சுட சுட இறாலும் முருங்கைக்காவும். உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்கள் தீபா. என்னடா முருங்கைக்காவும் சட்டியோடய நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கு முருங்கைக்காவும் இறாலும், இன்றைக்கு இறாலெல்லாம் நான் துப்புரவு பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நேற்று நண்டு வாங்க போவேக்கே இறால் வாங்கிட்டு வந்தேன்னா பார்க்க பெரிய பெரிய இறால் நல்லா இருந்துச்சு. அப்போ அதனால் இன்றைக்கு முருங்கைக்காவும் இறாலும் தக்காளி பழமும் போட்டு குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது முருங்கைக்காவும் இறாலும் தக்காளி பழம் போட்டு நல்ல ஒரு குழம்பு வைக்கிறது. இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடுவோம். முருங்கைக்காய் இன்றைக்கு கொஞ்சம் முருங்கைக்காய் மலிவாக தான் கிடைச்சிது. இறால், தக்காளி பழம், உள்ளி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். இதுக்கு கொஞ்சம் புளி கரைச்சி இறாலில் ஊற்றி வைப்போம். தொடர்ச்சியாக செய்முறையை பார்ப்போம். மற்றது வழமை போல் முதலாவது பால், ரெண்டாவது பால், கடுகு, வெந்தயம், சீரகம். முக்கியமாக ஒன்று சொல்லி ஆகணும், வீட்டுத்தூள். நேற்று நண்டு கறிக்கு உரப்பு காணாதுன்னு கமெண்ட் பண்ணீங்க. இல்லை, எங்களோட தூள் கொஞ்சம் உரப்பு கூட. ஏன்னா ஒரு கிலோ செத்தலுக்கு அரை கிலோ மல்லி அப்படி தான் போட்டு திரிக்கிறது. அதனால இது கொஞ்சம் உரப்பு கூட. அதனால தான் ரெண்டு கரண்டி போட்டது. சரி, இப்போ நாங்கள் அதுக்கு முதல்ல என்ன செய்வோம், முருங்கைக்காவை வெட்டி எடுத்துடுவோம். அதுக்கு பிறகு அடுப்பை பற்ற வைப்போம். இன்றைக்கு தண்ணி எடுத்து தண்ணிக்குள்ளே முருங்கைக்காய் வெட்டி வெட்டி போடுவோம். இன்றைக்கு இந்த ரெண்டு முருங்கைக்காவும் நூற்றி எண்பது ரூபா தான். இங்கே முருங்கைக்காய் இனி சீசன் தொடங்கிட்டு அப்போ இதனால் முருங்கைக்காய் கொஞ்சம் மலிஞ்சிரும். முருங்கைக்காய் சீசன் வந்தாலே முருங்கைக்காவோட நிறைய பொருட்கள், முருங்கைக்காய் பிளாக்கொட்டை, முருங்கைக்காவும் கிழங்கும், முருங்கைக்காவும் கருவாடும், இப்படி முருங்கைக்காவோட நிறைய பொருட்களை போட்டு சமைக்கலாம். அதுவும் முருங்கைக்காவும் கருவாடும் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காவை இப்படி எடுத்து சின்ன சின்னதாக தோலை உரிச்சிட்டு வெட்டுறது தான் வேலை. முருங்கைக்காய் வாங்கிக்க கடையில் இப்படி முறுக்கி பார்த்து வாங்க சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் போய் கடையில் இப்படி முறுக்கி கொண்டு இருந்தால் கடைக்காரன் தடியோடு வருவான், முருங்கைக்காய் விற்கிற விலையில நீங்கள் முறுக்கி பார்த்து கொண்டு இருக்கிறீங்களாண்டு. ஏண்டா பிஞ்சா முத்தலாண்டு. ஆனால் சில வேளை பார்க்கக்கே தெரியும் முத்தலாண்டா அந்த இதில் இருக்கிற அந்த விதைகளெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. மேலோட்டமாக பார்த்தும் எடுக்கலாம். ஆனால் உண்மையாகவே என்ன, முருங்கைக்காய் பா வாங்கிக்க முறுக்கி பார்த்து தான் வாங்கணும். முருங்கைக்காவை தோலெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த முருங்கைக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணுவாங்க சிலர் வந்து. ஆனால் இப்போ நானும் ரெண்டாக கட் பண்ண போகிறோம். ஆனால் ரெண்டாண்டு இப்போ ரெண்டு துண்டாக்கையில் இப்போ ஓரளவு கோடு கீறி விட்டால் சரி. பொறுங்க காட்டுற எப்படி கட் பண்ணுறேன்ட்டு. இப்போ முருங்கைக்காய் இப்படி எடுத்துட்டு அப்படி ரெண்டாக பிளந்து விட்டால் மட்டும் காணும். இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சிருவோம். சட்டியை அடுப்பில் வச்சிருவோம், வச்சு சூடாக்குவோம். அதுக்கிடையில் உண்மையாகவே வளமையாக நான் சொல்கிறது போல தான், என்னது எல்லாத்தையுமே வெட்டி வச்சா சமைக்கிறதுன்றது ஈஸி. சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ அதில் எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம். இப்போ என்னென்னா எல்லாரும் யோசிக்க போகிறீங்க, ஒவ்வொரு நாளும் எண்ணெயை ஊற்றி நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் எல்லாம் கூடிருமான்ட்டு. இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூண்டையுமே உண்டாக்கி இதில் போட்டு வச்சிருக்கிறேன். சிலர் வந்து இதில் வறுத்துட்டு இது மூண்டையும் சேர்த்து வறுத்துட்டு இதுக்குள்ள கருவேப்பிள்ளையும் போட்டு வறுத்துட்டு ஒரு போத்தல் பண்ணி வைக்கிறது. சரி, இப்போ அதை போட்டுக்கொள்வோம் இதில். ஓகே, எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு அடுத்தது வழமை போல சின்ன வெங்காயம். எப்பயுமே மாமிச கறிக்கு, அதாவது கனவா, நண்டு, இறால், மீன், இறைச்சி இதெல்லாம் வைக்க சின்ன வெங்காயம் நிறைய போடணும். அதிகளவு போட்டு சமைச்சா அது டேஸ்டா இருக்கு. வெங்காயம் வதங்கிக்கே ஒரு நல்ல வாசம் வரும். ஆனா இதுக்கு வந்து வெங்காயம் பொன்னிறமா வதங்கக்கூடாது. ஏண்டா இந்த எண்ணெயிலேயே தான் இந்த வெங்காயத்தோட சேர்ந்து இந்த முருங்கைக்காவும் அப்படியே பொரிஞ்சு வரணும். அப்ப அதனால வெங்காயத்தை வந்து அதிக அளவா பொன்னிறமா வதக்கிட்டு அதுக்கு பிறகு முருங்கைக்காய் போட்டா வெங்காயம் வந்து கருகிரும். இப்ப அதனால பாதி வதங்கினதோட இந்த முருங்கைக்காவும் சேர்த்துருவோம். இப்ப முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவு நிறம் மாறிட்டு, அதாவது ஓரளவு பொன்னிறமா வதங்கி கொண்டு வந்துட்டு இந்த நேரத்துல தக்காளி பழம் வெட்டி போட்டுருவோம். அதுல இது வதங்கி கொண்டிருக்கிற நேரத்துல வெள்ளைப்பூடு உள்ளி பார்த்தீங்கன்னா உரிச்சு வச்சிருக்கு. ஆனா இன்னொரு முறை இருக்கு, உள்ளிய வந்து தோலோட இப்ப ஆகணும் பேஸ்ட் ஆக்க தேவையில்லை, ரெண்டு இடி இடிச்சு போட்டு அப்படியே போட்டா அதுவும் டேஸ்டா இருக்கு. இந்த இப்படி இடிச்சா காணும், சும்மா உள்ளிய நச்சா காணும். இப்படி பாருங்க, இப்படி சும்மா ரெண்டு இடி இடிச்சா காணும். இப்ப அடுத்தது உள்ளிய போட்டுருவோம். முருங்கைக்காய், இந்த தக்காளி, இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா அப்படியே எண்ணெயிலேயே பொரிஞ்சிட்டு அதோட ரெண்டாவது பால் மிளகாத்தூள் போட்டுக்கொள்வோம். வீட்டுத்தூள், வீட்டையே திரிச்சு வச்சிருக்கோம் இந்த தூள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விட்டு அப்படியே மூடிட்டு கொதிக்க விடுவோம். இந்த முருங்கைக்காய் வந்து ஒரு அரை பதத்துக்கு அவிஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்த வேலை செய்யணும். இந்த போட்டை இப்போ பாலில் இந்த முருங்கைக்காய் நல்லா அவியட்டும். இப்போ மூடி வச்சிருவோம். ஏண்டா அந்த மிளகாத்தூளோட பச்சை அந்த வாசனை போகிற அளவுக்கு மூடி வச்சு கொதிக்க வச்சு அந்த வாசனை வராதுன்னுவாங்க. இப்போ என்னென்னா இதுக்குள்ளே எல்லாத்தையுமே போட்டு கொதிக்க வச்சிருக்க அடுப்பில். இப்போ நாங்கள் வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துருவோம், அதாவது பழப்புளி. இப்போ புளியை நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த புளி தண்ணியை இந்த இறாலுக்குள்ளே விட்டு மூடி வச்சிருவோம். இப்போ இந்த இறாலுக்குள்ளே இருக்கிற கருவேப்பிலையை எடுத்துட்டு இந்த புளியை ஊற்றிடுவோம். இப்போ இந்த கருவேப்பிலையையும் உருவி இந்த இறாலுக்குள்ளேயே போட்டுருவோம். போட்டு அப்படியே மூடிடுவோம். முருங்கைக்காய் அவிஞ்சிட்டேன்டா அடுத்தது இறாலை போட்டுடலாம். இன்னொரு கொஞ்சம் இன்னொரு கொதியில் அது முருங்கைக்காய் அவிஞ்சிடும். அதுக்கு பிறகு இறாலை போடுவோம். பப்பாசி மரத்துலேயே நான் பழுக்க விட்டுருக்கிறேன். என்ன மரத்துலேயே பழுத்ததுக்கு பிறகு பிடுங்கணுமெண்டு. இப்போ இதில் என்ன பயம் சொல்லுங்க? ஏதாவது வவ்வால் ஏதாவது குருவி வந்து கொத்திருமான்ற மட்டும்தான் பயம். இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் சாப்பிட்டு போகட்டுமே. குருவியெல்லாம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், மணிலெல்லாம் சாப்பிட பழம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் நான் என்று சொல்லி குழம்பு கொதிக்கிறதுக்கு இடையில ஓடி போய் பப்பாசி பழத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது திறந்து பார்ப்போம். இப்போ முருங்கைக்காய் நல்லா அவிஞ்சிருக்கு. முருங்கைக்காய் அவிஞ்சது பிறகு அதில் வாசம் வருது. இந்தா பாருங்க. இப்போ இதுலையே இறால் போட்டுருவோம். குழம்பும் பாருங்க நல்லா கட்டியாக வந்துட்டு. இப்போ இது வந்து புளியில ஊற வச்சிருக்கோம் இந்த இறாலை.
முருங்கைக்காவை ஏன் நல்லா அவிய வச்சுட்டு இந்த இறாலை போட்ட வேண்டாம். இறால் வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே அவிஞ்சிருமென்று சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இப்போவே கலர் மாறிடுச்சு. அதோட இறால் வந்து கன நேரம் அவிய விடக்கூடாது. இறால் வந்து நிறைய நேரம் அவிஞ்சா அது ரப்பர் மாதிரி போயிடும், டேஸ்ட் இருக்காது. அப்போ அதனால தான் முருங்கைக்காவை நல்லா அவிச்சதுக்கு பிறகு இறால் போட்டிருக்கு. ஒரு கொதியிலேயே பார்த்தீங்கன்னா இறால் அவிஞ்சிடும். அதுக்கு பிறகு என்ன, வழமை போல நாங்கள் சிகப்பரிசி சோறும் இறால் குழம்பும் சாப்பிட்றது தான். இப்படி சொல்ல எல்லாருக்கும் கோவம் வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் நான் தனியாகவே சமைச்சு சாப்பிட்றேன்ட்டு. இல்லை, யார் வந்தாலும் சாப்பாடு நான் சமைச்சு தருவேன். உடனே உங்களுக்கு என்ன வேணுமென்னு சொன்னீங்கன்னா நான் குயிக்காக சமைச்சு தருவேன். சரி, இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு போடுவோம். என்ன இது வரைக்கும் நாங்கள் உப்பே போடல. இப்போ மூடி வச்சிருவோம். ஒரு கொதியில் எல்லாம் அவிஞ்சதுக்கு பிறகு திறந்து முதலாவது பாலை விட்டுட்டு இறக்குவோம். அதாவது முதல்ல முருங்கைக்காவை நல்லா வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, இறாலையும் கழுவி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு சட்டிக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு வழமை போல கடுகு வெந்தயம் சீரகம் போட்டுட்டு அதுக்கு பிறகு வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒருக்கா நல்லா வதக்கிட்டு, ஆனால் பொன்னிறமாக வதங்கக்கூடாது, பாதி அளவு வதக்கிட்டு அதுக்குள்ளேயே முருங்கைக்காவும் போட்டு முருங்கைக்காவும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தக்காளி பழம், பிறகு உள்ளியை வந்து ஒரு ரெண்டு மூண்டா இடிச்சிட்டு அதுக்குள்ளே போட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பால் தேவையான அளவு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கொதிச்சு முருங்கைக்காய் அவிஞ்சிட்டு வந்ததுக்கு பிறகு கடைசியாக இறாலையும் போட்டு இறாலுக்குள்ளே வந்து புளியையும் கரைச்சி அதில் விட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு என்ன, முதலாவது பாலை விட்டுட்டு இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கும் சுவையான இறால் முருங்கைக்காய் தக்காளி பழம் போட்டு குழம்பு வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டியாச்சு. இதெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பால், அதாவது கட்டிப்பால். இப்போ உப்பு காணுமான்னு பார்த்துருவோம். இந்தாருங்கள்,
ஓமோ ம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
உப்பு காணுமா?
உப்பும் காணும், எல்லாமே அளவாக இருக்குது. அப்படியே இறக்கினா சரி, சோறு ரெடி.
கஜனுக்கு முதல் நீங்கள் ரெடியா இருக்கிறீங்க. இறால் நண்டா காணும் என்ன, சட்டைக்கு பக்கத்துல வந்து இருக்க வேண்டியது.
ஆ சோறு சோறு.
அதுக்குள்ள இந்த சிகப்பரிசி வந்து ஒவ்வொரு நாளுமே சாப்பிட்டா உடம்பு வைக்க மாட்டுவாங்க. சரி, இப்ப சுவையான குழம்பு ரெடி. நானே சுவையான குழம்பு சுவையான குழம்புன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்களும் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்றைய தினமும் கொமெண்ட் போட்டிருந்தீங்க, வச்சு பார்த்தாக்கா நல்ல டேஸ்டாக இருந்துச்சுன்னு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை இறக்கிடுவோம்.
அடுப்புல இருந்து இறக்கினதுக்கு அப்புறம் கொதிச்சு கொண்டே இருக்க. முருங்கைக்காய் வாசம் வருது என்ன. இனி அடுத்தது என்ன? இன்றைக்கு நானே சாப்பிட்டு பார்க்க வேண்டியதுதான். என் கஜன் இல்லை, என் கஜன் ஒரு வேலையா வெளியில போயிட்டார் அவர். சுட சுட இறாலும் முருங்கைக்காவும் நல்லா ஒரு உரைப்பான ஒரு குழம்பு. அதை இந்த பச்சரிசி சோத்துக்கு மேல போட்டு,
பச்சரிசியா சிவப்பரிசியா?
சோப்பு பச்சை, அதை இந்த சிவப்பு பச்சரிசி சோத்துக்கு மேல போட்டு அப்படியே மலை சாரல் மாதிரி இந்த குழம்பை தூவி,
இந்த மலை சாறு இல்ல, அடைமழை.
வாசமே நல்லா இருக்கு. முருங்கைக்காய் ஒரு வாசம் அடிக்கும், இறால் ஒரு வாசம் அடிக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்தா அப்படி இருக்கு. முருங்கைக்காவும் நல்லா அவிஞ்சிருக்கு. முருங்கைக்காவோட இந்த மசாலா எல்லாம் சேர்ந்துருக்கு. நல்லா இருக்கு. பெரிய பெரிய இறால் சுடுது, ஆவி பறக்குது இறால்ல இருந்து. எனக்கு வாயெல்லாம் சுடுது. ஒரு கறியே தாராளம், நல்ல திருப்தியா சாப்பிடலாம். மண் சட்டியில இப்படி மண் அடுப்புல சமைச்சு சாப்பிட அது நல்லா டேஸ்டா இருக்கும். இதுக்கு நாலஞ்சு கறியெல்லாம் தேவையே இல்லை. இந்தாங்கோ சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நானே சமைச்சு நானே ரிவ்யூ சொன்னா நல்லா இருக்காது தானே, நீங்க எல்லாம் சொன்னாதான் நல்லா இருக்கும்.
கறியில புளி வந்து எக்ஸ்ட்ரா விட்டது நல்ல டேஸ்டா இருக்கு. அது வந்து வித்தியாசமா விளங்குது சாப்பிட்டு இருக்கே. பட் அந்த இந்த சோறு டேஸ்டா இருக்கு. இந்த கறிக்கு இந்த சோறு நல்ல டேஸ்டா இருக்கு.
சிவப்பு பச்சை அரிசி வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
மற்றது உரைப்பு உரைப்பு உப்பெல்லாம் நல்ல அளவாகவே இருக்கு, டேஸ்டா இருக்கு.
சரி, இன்றைக்கும் ஒரு சுவையான சாப்பாடு உங்களுக்கு சமைச்சு காட்டியாச்சு. இதே போல நாளைக்கு இன்னொரு சுவையான சாப்பாடோட சந்திக்கிறேன். அதுக்கு முதல் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, ஒரு கொமெண்ட் வந்திருந்தது, அடுத்தது செய்தா புட்டு தான் சமைச்சு காட்டணும்னு. புட்டு வந்து நான் உங்களுக்கு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை புட்டு சமைச்சு காட்டுறேன். அதுக்கிடையில கறி வச்சு முடிச்சிடுறேன். சரி, ஓகேயா? இது போல இன்னொரு சுவையான காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன்.